நம்ம எல்லாருமே வந்து சாதிக்க முடியாதுன்னு நினைக்கிற நேரத்தில் தான் கதை தான் நமக்கு வந்து ஒரு துணையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு குட்டி ஸ்டோரி உங்களோட மனசுக்கு வந்து ஒரு பெரிய உறுதி கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் ஒரு ஸ்கூலில் ஒரு பையன் வந்து இருந்தான். அவனுக்கு வந்து படிக்கிறதுனா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் அவங்களோட அப்பா வந்து ஒரு கூலி தொழிலாளி, அவங்க அம்மா வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு. ஆனால் அவங்க வீட்டில் வந்து கரண்ட் இல்லை, டிவி இல்லை. நிறைய நாள் கேண்டில் லைட்டில் தான் வந்து படிப்பான். அவன் கிளாஸில் வந்து லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருந்தாலும் அவனுக்கு வந்து எஜுகேஷன் தான் ஃபஸ்ட்டு பெஞ்ச் அப்படின்ற மாதிரி இருப்பான். ஒரு டீச்சர் அவனை பார்த்துட்டு, உனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கே, ஏன் படிக்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன் என்ன சொல்கிறான் தெரியுமா? இனிமேல் எங்கள் வீட்டில் யாருமே இந்த கஷ்டத்தை படக்கூடாது அப்படிங்கிறதுக்குனால தான் படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இது வந்து ஒரு சிம்பிள் ஸ்டோரி மாதிரி உங்களுக்கு தெரியலாம். நம்ம யாருன்னு இல்லை, நம்ம யாராக போகிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். கஷ்டம் வந்தால் ஓடாதீங்க, டைம் சரியில்லைன்னு சொல்லாதீங்க. வாழ்க்கையில் சேஞ்ச் வரணும்னா ஃபஸ்ட்டு நம்ம தான் மாறணும். காலம் இல்லை, நேரம் இல்லை, சப்போர்ட் இல்லைன்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் வந்துட்டு நான் வந்து தப்பான வழியில் போக மாட்டேன், என்னோடய கோலை அச்சீவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கோல் வச்சுக்கோங்க. நீங்கள் முடியலன்னு சொல்கிற ஒருத்தங்கிட்ட போய் நீங்கள் இதை சொன்னீங்க அப்படின்னா அவங்களோட அவங்களோட லைஃபே மாறும். நம்ம மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஒரு வார்த்தை போதும், ஒரு கதை போதும், அவங்களோட வாழ்க்கையே மாற்றிடும். Thank you.